நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். கேஸ் அடுப்புக்கு அருகில் இந்த ஐந்து பொருளை வைக்காதீங்க. வைத்தால் தீராத கஷ்டமும் கடனும் தரித்திரமும் வரும். அது என்னென்ன பொருட்கள் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். வீட்டில் எந்தெந்த பொருள் எந்தெந்த இடத்துல இருக்கணும் அப்படின்னு ஒரு வரையறை இருக்குல்ல, அது மாதிரி சமையல் அறையில் இந்தந்த பொருள் இருக்கணும், இந்தந்த பொருள் இருக்கக்கூடாது அப்படின்னு நம்ம முன்னோர்கள் வந்து அந்த காலத்திலேயே சொல்லியிருக்காங்க. ஏன்னா சமையலறை அப்படிங்கிறது அந்த வீட்டோட இதயம். அது நல்லா இருந்தாதான் வீடு வந்து உற்சாகமா, உயிரோட்டமா, ஆரோக்கியமா இருக்கும். அதனால சமையல் மேடையில என்னென்ன பொருள் வைக்கக்கூடாது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். முதல்ல நம்ம சமையல் அறையில என்னென்ன பொருள் வைக்கக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் நம்ம சமையல் மேடையில என்னென்ன பொருள் வைக்கக்கூடாது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்குவோங்க. முதல்ல இந்த சமையல் ரூம்ல பார்த்தீங்கன்னா நம்ம பயன்படுத்தக்கூடிய உணவு தானியங்கள் எல்லாம் இருக்கும்ல, அந்த பொருள் எல்லாம் சமையலுக்கு பயன்படுத்தும் போது தீர்ந்து போயிடுச்சு அப்படின்னா அந்த டப்பாவெல்லாம் நம்ம காலியா அப்படியே வச்சிருவோம். அது மாதிரி தொடச்சி காலியா வைக்கக்கூடாது. அது மாதிரி வச்சோம் அப்படின்னா வீட்டில் வந்து எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு கஷ்டம் இருந்து கொண்டே இருக்கும். அது முழுவதுமா தீர்ந்து போய் அதை சுரண்டி எடுக்கிற மாதிரி இல்லாம அதை முன்கூட்டியே நம்ம கொஞ்சமாவது வாங்கி வச்சிடணுங்க. அப்புறம் பழைய உணவுப் பொருட்கள், காலாவதியான பொருட்கள், வண்டு பூச்சி இது மாதிரி வந்திருக்குது அப்படின்னா அதை சமையல் அறையில வைக்கக்கூடாது. இது வாஸ்திர வாஸ்து சாஸ்திரப்படியும் நீங்க யோசிச்சாலும் நீங்க ஆரோக்கியப்படி யோசிச்சு பாருங்க. அந்த வண்டு பூச்சி மற்ற பொருட்கள் பரவி அதனால நம்ம வீட்டில் ஆரோக்கியம் கெடும். அதனால நமக்கு வந்து பணம் வீண் செலவாகும். அதே போல சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய பாத்திரங்கள் உடைஞ்சு போய் சில கைப்பிடி இருக்காது, சிலதுக்கெல்லாம் விரிசல் விட்டு போய் கிடக்கும். சில்வர் ஜாமான்களையும் அதே மாதிரி இருக்கிறது. பிளாஸ்டிக் பொருட்கள், தேவையற்ற பொருட்கள் மூடி இல்லாம உடஞ்சு போய் இது மாதிரி எல்லாம் இருந்தது அப்படின்னா வீட்டில் தேவையற்ற செலவுகள், பண இழப்புகள் இதெல்லாம் வரும். வீட்டில் நிம்மதியே இருக்காது. அடுத்து நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய மிக முக்கியமான பொருள் தண்ணீர். அந்த தண்ணீர் வந்து இருக்கக்கூடிய அண்டாவோ குடமோ அதை வந்து காலியா இருக்கவே கூடாதுங்க. நிறைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா பாதி குடம் கூட இருக்காது, ரொம்ப கம்மியா இருக்கும். எப்ப பார்த்தாலும் அப்படியே விட்டுருவாங்க. அது மாதிரி இருக்கக்கூடாது. சுரண்டி அதிலிருந்து தண்ணி குடிக்கிற மாதிரி நம்ம வச்சிருக்க கூடாதுங்க. நிறைவா இருக்கிற மாதிரி பாருங்க. ஏன்னா தண்ணீர் அப்படிங்கிறது நம்ம வீடு குடி போறப்ப எல்லாம் நம்ம எடுத்துக்கொண்டு போகக்கூடிய ஒரு பொருள். அந்த தண்ணி நிறை குடம் தண்ணி எடுத்துட்டு போவோம் இல்லையா, அது மாதிரி நம்ம சமையல் மேடையில வீட்டுல தண்ணீர் வந்து நிறைவா அந்த குடத்துல இதுல இருக்கிற மாதிரி பார்த்து சில சமயம் பாதி இருக்கும், அது ஓகே. ஆனா எப்ப பார்த்தாலும் குடம் காலியாவே இருக்கிற மாதிரி எல்லாம் இருக்கவே கூடாதுங்க.
அப்புறம் பயன்படுத்தாத பொருட்கள் ஏதாவது ரொம்ப மோசமாக இருக்குது, அதெல்லாம் நம்ம பயன்படுத்த மாட்டோம்னா அதை கூட kitchen இல் நம்ம போட்டு வச்சுக்கிட்டு அது மாதிரி இருந்தோம் அப்படின்னா வீட்டில் வந்து எதிர்மறை ஆற்றலானது பெருகும். அப்புறம் வந்து மழுங்கி போன கத்தி, அருவாமனை அது மாதிரி பயன்படுத்தவே மாட்டோம் அப்படின்னாலும் அதை தூக்கி போடாமல் வீட்டில் வச்சுருந்தோம் அப்படின்னா அதனால் அந்த எதிர்மறை ஆற்றலானது வீட்டில் பெருகுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சிலர் பேர் குப்பை தொட்டியெல்லாம் வீட்டு kitchen லேயே வச்சுருப்பாங்க. பின்னாடி பால்கனி இருக்குன்னா அங்கே வைங்க. ஆனால் kitchen குள்ளே நீங்கள் அந்த குப்பை தொட்டியெல்லாம் வச்சிருக்காதீங்க. வச்சிருந்தோம் அப்படின்னா வாஸ்து சாஸ்திரப்படி கெடுதல் அப்படிங்கிறது விடு. நம்மளுடைய ஆரோக்கியமும் பாதிக்கப்படும். ஆரோக்கியமும் பாதிச்சதுனாவே வீண் விரயந்தானே ஆகும், பணம் செலவு தானே ஆகும். அதனால் அதை வைக்காதீங்க. நம்ம வந்து சிங்க் கிட்ட என்ன பண்ணுவோம், ஒரு சின்ன டப்பா வச்சு அதில் வந்து நம்ம வீணான வேஸ்ட்டு பொருள், காய்கறி தோல் இதெல்லாம் நம்ம போடுவோம். அப்படியே அதை போட்டாலும் உடனே வந்து அந்த சிங்க் கிட்ட இருக்குங்கிறத எடுத்துட்டு போய் குப்பை தொட்டியில் கொட்டிருங்க. அந்த குப்பை தொட்டி உள்ளே இருக்கவே கூடாதுங்க. அரிசி பாத்திரம் வந்து அதே மாதிரி kitchen இல் வச்சுருப்பீங்க இல்லை, அது வந்து காலியாக இருக்கக்கூடாது. எப்போ பார்த்தாலும் சிலரெல்லாம் வந்து அரிசி அடுத்த மாதம் வாங்கி கொட்டிக்கலாம், இதில் தான் துளியூண்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விடுறது. இது மாதிரி இருக்கவே கூடாதுங்க. அரிசி மூட்டையில் இருந்ததுன்னா பிரித்து அந்த பாத்திரத்தில் கொட்டி வச்சிருங்க. சில வீடுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த செடி பிரியர்கள் என்ன பண்ணுவாங்க, ரொம்ப ஆர்வ கோளாறா செடியை வாங்கிட்டு வந்து மணி பிளான்ட்டை வீட்டில் வந்து kitchen மேடையில் வச்சு அதை வந்து ஜன்னல் எல்லாம் ஏற்றி விடுவாங்க. அது மாதிரி செய்யவே செய்யாதீங்க, அந்த தவறை செய்யாதீங்க. முள் செடி, ரோஜா செடியெல்லாம் வீட்டுக்குள்ளேயே வைக்கக்கூடாதுங்க. மணி பிளான்ட் வந்து kitchen இல் வேற இடம் இருக்குது, பால்கனியில் இருக்குது அப்படின்னா அங்கே வைக்கலாம். நீங்கள் உங்கள் சமையல் மேடையில் அதை வைக்காதீங்க. வீட்டில் வந்து அதே மாதிரி சமையல் ரூமில் வந்து நிறுத்தப்பட்ட உடஞ்ச கடிகாரம் இதெல்லாம் வைக்காதீங்க. பொதுவாக சமையல் அறையில் கடிகாரம் வைக்கிறதே தப்பு. சில பேர் வந்து டைம் பார்க்க ஈஸியாக இருக்கும், குழந்தைகளை ஸ்கூலுக்கு அனுப்பணும், வீட்டுக்காரரை ஆஃபீஸ் அனுப்பணும் அப்படிங்கிறதுக்காக டைம் பார்த்துட்டு கடகடன்னு சமைக்கணும் அப்படின்னு மாட்டி வச்சிருப்பாங்க. அது மாதிரியெல்லாம் செஞ்சிங்க அப்படின்னா துரதிருஷ்டங்க, உடல் நல பிரச்சனைகள் ஏற்படுத்தும். அதே போல் பழைய காலண்டர் இருந்தாலும் வீட்டில் வச்சிருக்கவே கூடாது. அதுவும் சமையல் அறையில் காலண்டர்லாம் மாட்டி வைக்காதீங்க. அது வந்து பல பிரச்சனைகளை கொண்டு வந்துருங்க. உடஞ்ச கண்ணாடி வீட்டில் வைக்கக்கூடாது. கண்ணாடி பாட்டில் ஏதாவது விரிசல் விட்டு இருந்தது அப்படின்னா அதை சமையல் அறையில் வைக்கக்கூடாது, துரதிருஷ்டம் ஈர்த்து கொண்டு வந்துருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சமையல் ரூமில் பார்த்தீங்கன்னா பச்சை, சிவப்பு இந்த மாதிரி கலர் இருக்கக்கூடாது. இந்த நிறங்கள் நீங்கள் சுவரில் அடிச்சிருந்தீங்க அப்படின்னா இது வந்து வீட்டுக்கு வந்து துரதிருஷ்டத்தை தரும். தூங்குற அறையில கூட, பெட்ரூம்ல கூட நமக்கு இந்த மாதிரி நிறம் இருக்கவே கூடாது. இதனால வீட்டில் வந்து சண்டை சச்சரவு வாக்குவாதம் தான் வரும். வீட்டில் வந்து பிரமிடுகள், தாஜ்மஹால் இது மாதிரி படங்கள் எல்லாம் வீட்டில் வைக்காதீங்க. இது வந்து ஒரு கல்லறை, மரணத்தை அடையாளப்படுத்தக்கூடிய பொருட்கள். இதனால இதை வந்து வீட்டில் வச்சிருந்தாலும் நமக்கு உடல் நலம் பாதிப்பு வரும்.
பணம் வந்து ஏதாவது ஒரு வகையில் வீண் விரயம் இது மாதிரி ஆகும். அப்புறம் போர் சண்டை இது மாதிரி காட்சிகள் எல்லாம் சித்தரிக்கக்கூடிய படங்கள் வந்து வீட்டில் இருந்தது அப்படின்னாலும் துரதிருஷ்டத்தை வரவழைக்கும். சரி, சமையல் அறையில கேஸ் அடுப்புக்கு அருகில என்ன பொருட்களை வைக்கக்கூடாது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். யூஸ்வலாக நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய எல்லா பொருளுமே அன்னபூரணியோட ஆசீர்வாதம் பெற்ற பொருட்களாகத்தான் பாதி இருக்கும். எல்லா பொருளையும் நம்ம வந்து சின்ன சின்ன டப்பால போட்டு சமையல் ரூம்ல நம்ம சமையல் செய்யறப்ப ஈஸியா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக அந்த சமையல் மேடையிலேயே வச்சிருப்போம். அனைத்து பொருட்களுமே அன்னபூர்ணி தேவியோட ஆசீர்வாதம் பெற்ற பொருட்களாக இருந்தாலும் சில பொருட்களை சமையலறை மேடையில நம்ம வைக்கவே கூடாதுங்க. அதனால பெரும் மன கஷ்டம், குடும்பத்துல கஷ்டம் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுல முதலாவதாக பார்த்தீங்கன்னா கருவாடு. நான்வெஜ் சாப்பிடவங்க சில பேர் வந்து அந்த கருவாட்டு பொருளை சேர்த்து வச்சிருப்பாங்க. நெத்திலி கருவாடு, மத்தி மீன் கருவாடுன்னு சில கருவாடு வகைகள் இருக்கு. அதை வந்து அவங்க சமையல் அறையில அடுப்புக்கு அருகில இதை வச்சிருப்பாங்க. இதை தயவு செஞ்சு அடுப்புக்கு அருகில் இருக்கக்கூடிய இடத்துல வைக்காதீங்க. அந்த அடுப்பு மேடையில வச்சீங்க அப்படின்னா அன்னபூரணியோட அருள் உங்களுக்கு கிடைக்காது, வீட்டுல லக்ஷ்மி கடாட்சம் இருக்காது. சரி, அந்த அடுப்புக்கு மேல் இருக்கக்கூடிய செல்ஃப்ல வைக்கலாமானா அங்கேயும் வைக்க கூடாது. அது அடுப்புக்கு கீழே இருக்கக்கூடிய அலமாரியில வேணா நீங்க வச்சு அதை எடுத்து சமைக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா கருப்பு எள். இந்த கருப்பு எல்லை தயவு செஞ்சு சமையல் அறையில அந்த அடுப்புக்கு அருகில இதை வைக்காதீங்க. கருப்பு எள் அப்படிங்கிறது விஷ்ணுவோட வேர்வை துளியில இருந்து வந்ததாகவும் சனீஸ்வர பகவானோட ஆதிக்கம் நிறைந்த ஒரு பொருள். அதை வந்து நம்ம அடுப்புக்கு பக்கத்துல எப்பவும் வச்சிடாதீங்க. கல்லுப்பு நிறைய வாங்கி வைங்க, தூளுப்பு வாங்கி வைங்க, மஞ்சள் வாங்கி வைங்க. மஞ்சள் பொடியை சமையலறையில சமையல் மேடைக்கு அருகில நீங்க பயன்படுத்துங்க. இதையெல்லாம் அடுப்புக்கு பக்கத்துல இருந்தா உங்க வீட்டுல வந்து லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும். இதெல்லாம் மங்களத்தை ஏற்படுத்தக்கூடிய பொருள். ஆனா இந்த கருப்பு எள், இந்த எள்ளிலிருந்து தயாரான நல்லெண்ணெய், சில பேரெல்லாம் உப்பு ஜாடி வந்து பக்கத்துல நல்லெண்ணெய் டப்பா பக்கத்துல வைங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. தெரியாம நம்ம பல பேர் தவறு செஞ்சிருப்போம். ஏன் நானுமே செஞ்சிருக்கேங்க. எள்ளு, அந்த நல்லெண்ணெய், இது மாதிரி எண்ணெய் வகைகளை நீங்க அங்க வைக்காதீங்க. அடுத்து கருப்பு உளுந்து, கருப்பு உளுந்தையும் அடுப்புக்கு அருகில உங்க மேடையில நீங்க வைக்கவே கூடாதுங்க. எண்ணெய் வந்து நம்ம அப்பப்ப பயன்படுத்திட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய அலமாரியிலையோ செல்ஃப்லையோ நீங்க வைக்கலாம். தேங்காய் எண்ணெயை வைக்கலாம், நெய் வைக்கலாம். இதனால எந்த தவறும் இல்லை. அடுத்தது சமையல் அறையில் எப்பவுமே அந்த மேடையில வந்து ஒரு சொம்பு நிறைய தண்ணீர் வச்சுக்கிட்டே இருக்கணும். நம்ம அடுப்போட வலது பக்கம் இருந்து கல்லுப்பு, தூளுப்பு, மஞ்சள், நெய் இது போன்ற மங்கள பொருட்களை நம்ம எடுக்கிறதுனால லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும். அந்த கல்லுப்பு ஜாடியெல்லாம் நீங்க அடிக்கடி சுத்தம் செய்யறது, அது நல்லா உப்பு நிறையா இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. காலியா போய் இருக்கிற மாதிரி வைக்காதீங்க. சில பேர் வந்து இதை சமைச்சிட்டு அப்படி அப்படியே பாத்திரத்தை போட்டுட்டு போயிடுவாங்க.
எச்சில் பாத்திரங்களை கழுவாம அப்படியே போட்டுட்டு நைட் தூங்க போயிடுவாங்க. இது மாதிரியெல்லாம் இருந்தா வீட்டில் வந்து எப்பவுமே ஏதாவது ஒரு கடன் பிரச்சனையோ ஏதாவது சண்டை சச்சரவுன்னு ஏதாவது இருந்துகிட்டே இருக்கும். உங்க வீட்டில் சர்வன்ட் மெய்டு இருக்காங்க அப்படின்னா கூட அதை சுத்தமாக ஒரு கழுவு கழுவிட்டு நீங்க வந்து அந்த சிங்க்ல போட்டு வைங்க, அப்படியே போட்டு வைக்காதீங்க. துர்நாற்றம் பார்த்தா அப்படியே ஒரு ஸ்மெல் வரும். ஒரு சில வீடுகளில் இப்படியெல்லாம் இருந்தால் அந்த வீட்டில் வந்து தரித்திரம் தாண்டவமாடுங்க. சில பெண்கள் எல்லாம் சமையலறையை வந்து பூஜை அறை மாதிரி வச்சிருப்பாங்க. அப்படி இருக்க வீட்டில் எப்பவுமே நிச்சயமா லக்ஷ்மி கடாட்சகம் இருக்கும். சமையல் அறையில தென்கிழக்கு மூலையில அன்னபூரணி தேவியோட புகைப்படத்தை வச்சிருக்கோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. சில பெண்கள் வீட்டுக்குள்ளேயே செருப்பு போட்டுக்கிட்டு நடப்பாங்க. அந்த சமையலறை அப்படிங்கிறது அக்னி பகவானும் அன்னபூரணியும் வாசனம் செய்கின்ற இடம். அங்க போய் செருப்பை போட்டுக்கிட்டு நீங்க நடக்கிறது, அங்க அடுப்பு மேடைக்கிட்டேயே செருப்பை கழட்டி விடுறது, இது மாதிரி எல்லாம் செய்யாதீங்க. விளக்கமாறு என்னதான் மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய பொருள் அப்படின்னாலும் அதையும் சமையல் அறையில நம்ம வைக்கக்கூடாது. அடுத்து பார்த்தீங்கன்னா புளி. இந்த புளியை வந்து பீங்கான் ஜாடியில போட்டு அதை வந்து நீங்க சமையல் அறையில அடுப்பு மேடையில வைக்காதீங்க. உப்பு நான் சொன்னேன் இல்லையா, கல்லுப்பு எவ்வளவு வேணாலும் நீங்க வைக்கலாம், ஆனா புளியை வைக்காதீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூளை நம்ம நிறைவாக வச்சுக்கலாம், இல்லை சின்ன டப்பால போட்டு அடுப்பு மேடைக்கு அருகில வைக்கலாம். ஆனா மிளகாய் தூளை நீங்க அடுப்பு மேடைக்கு அருகில நீங்க வைக்கவே கூடாது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த அடுப்பு துடைக்கிற துணி இல்லை, நம்ம பாத்திரம் பிடி பாத்திரம் பிடிக்கிறதுக்கு வச்சிருப்போம், சூடாக இருக்குது அப்படின்னா அந்த துணியெல்லாம் வந்து சில பேர் வந்து அழுக்கு படிஞ்சு போய் அப்படியே துவைக்காம அதிலிருந்து ஒரு ஸ்மெல் வர மாதிரி துர்நாற்றம் வர மாதிரி அந்த அடுப்பு மேடையில் நீங்கள் வைக்காதீங்க. அதனால் உங்கள் வீட்டில் வந்து தரித்திரம் தாண்டவமாடும். அதனால் தயவு செஞ்சு அந்த துணியை வந்து சுத்தமாக அதை நீட்டாக அப்பப்போ வாஷ் பண்ணி வச்சுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.